வணக்கம் சொந்தங்களே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ரெண்டல் ப்ராப்பர்ட்டிங்க. ஏழரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் நாற்பதுக்கு எண்பத்தி மூணுங்கிற டைமென்ஷனில் மூணாயிரத்து முந்நூற்றி நாலுங்கிற ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த லேண்ட் ஏரியா அமைஞ்சிருக்குங்க. இந்த ஏ இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலிருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி பக்கமான ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஆறு போர்ஷன் ஒன் பிஹெச்கே வீடுங்க. இந்த வீடு ஆறு போர்ஷனுக்கு செப்பரேட்டாக எங்களுக்கு லெட்டின் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சு கொடுத்துருக்காங்க. குடிநீர் வசதியும் இருக்குங்க. ஒரு போர்வெல் இருக்குங்க. ஆறு போர்ஷனுக்கும் செப்பரேட்டாக இபி கனெக்ஷனும் இருக்குங்க. மாத வாடகையாக இந்த மொத்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு போர்ஷனுக்கு சேர்த்தி முப்பதாயிரம் வாடகை வருதுங்க. கோயம்புத்தூரில் ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாக வந்து பார்த்திங்கன்னா பை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இது செம ஆப்டான ஒரு இடங்க. டிடிசிபி அப் இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க, டாக்குமெண்ட் வெரி கிளியருங்க. வீட்டை சுற்றியும் இடம் விட்டுருக்காங்க ஒரு அடி. இந்த வீடு ஒரு ப்ரைம் லொக்கேஷனுக்கு மத்தியில் தாங்க இருக்குது. சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா ரெசிடென்சியல் ஃபுல்லாமே வீடுகள் தாங்க இருக்குது. வீடுகள் இல்லாத பகுதியில் வீடுகள் சுற்றி இருக்கிற வீடுகள் பகுதியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ரெண்டலுக்கு எந்த இஷ்யூவும் கிடையாதுங்க. தெற்கு பார்த்து மூணு வீடாகவும் கிழக்கு பார்த்து மூணு வீடாகவும் அமைச்சிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடியே எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நியரஸ்ட்டாகவே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸு, மால்ஸு, தேட்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க.
இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.